தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பொதுக்கூட்டம் சமீபத்தில் சென்னையில் நடந்தது. அதில் இருபத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதுல முக்கியமான இரண்டு தீர்மானங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்லைன் டிக்கெட் விற்பனையை தமிழ்நாடு அரசு ஏற்று நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, புதிய திரைப்படங்கள் எட்டு வாரங்களுக்கு பிறகே ஓடிடி தளத்தில் வெளியிடப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிருக்கிறாங்க. வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்மானங்கள். அரசாங்கம் இந்த ஆன்லைன் டிக்கெட் சேல்ஸை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமான கோரிக்கையை அரசிடம் வைப்பார்களா, அரசு இதை பரிசீலிக்குமா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாவது, எட்டு வாரங்களுக்கு அப்புறம் தான் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் நியாயமான ஒரு கோரிக்கை தான். திரையரங்குகளில் மக்களுடைய பார்வைக்கு ஒரு திரைப்படம் வரும் பொழுது அடுத்த வாரமே அது ஓடிடியில ரிலீஸ் ஆகும் பொழுது படத்துடைய வெற்றியை அது பெரும் அளவு பாதிக்கிறது. சின்ன சின்ன படங்கள் வந்து இதனால் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கவலையை அவங்க வெளிப்படுத்திருக்கிறாங்க. நியாயமான கவலை. எதிர்காலத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.